வணக்கம், MKV mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். லாஸ்ட் மந்த்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு மேடம் வந்து நம்மளோட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க, kalan pannai அமைக்கிறது எப்படி அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதம் அவங்க டோட்டலாகவே ஃபார்ம் செட்டப் போட்டு முடிச்சுட்டு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஃபார்ம் வந்து போட்டது ஓகேவா, ப்ளஸ் fogger installation பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. செட்டப்லாம் எப்படி போகணும்னு நம்ம ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அதை வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. லோக்கலில் இருக்கவங்கள வச்சு அவங்க ஃபார்ம்லாம் செட்டப் பண்ணிட்டாங்க. fogger installation மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக வேணும், ப்ளஸ் செட்டு வந்து ஒழுங்காக இருக்கான்னு செக் பண்ணணுன்றக்காக நம்ம இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் போயிருந்தோம். உங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியிலேருந்து கேரளா போகிற அந்த ரோட்டில் கரெக்டாக ஒரு கேரளாவுக்கு முன்னாடி ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் தான் உங்களோட ஃபார்ம் போட்டிருக்காங்க. ஒரு தோட்டத்தில் தென்னந்தோப்புக்குள்ளே போட்டிருக்காங்க. செட்டப்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க. போட்டு மேலே தார்ப்பாயெல்லாம் போட்டிருந்தாங்க. உங்கள் அதில் சுற்றி தென்னை மரம் இருக்குது அப்படின்றனால ஓரளவுக்கு ஓகே, இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம். தார்ப்பாய் போடக்கூடாது. தார்ப்பாய் போட்டால் சீக்கிரம் வந்து ஹீட் வந்து உள்ளே இறங்கும். செட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து மரம்லாம் நல்லா போட்டிருந்தாங்க. கீழே வந்து கல் வச்சு கட்டி செட்டு வந்து சூப்பராக போட்டிருந்தாங்க. இந்த செட்டோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 16 அடி அகலம், 36 அடி நீளம் இந்த செட்டோட சைஸ் போட்டிருந்தாங்க. மொத்தம் 500 சம்திங் ஸ்கொயர் ஃபீட் வந்துச்சு. இதுக்கு யூஸ் பண்ண மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான மரமாகவே போட்டிருந்தாங்க. அவங்க கேரளா நியர்பை அப்படின்னால அங்கே நல்லா ஹெவியான மரம் கிடச்சிருக்கும் போல். ஸோ அதை வச்சு வந்து மரம் ஃபுல்லாமே நல்லா ஹெவியாக நம்ம ஏரியாவில் கிடைக்காத அளவுக்கு நல்லா கனமான மரமாகவே போட்டிருந்தாங்க. நான் கூட சொல்லியிருந்தேன், இந்த மரத்து கொஞ்சம் லென்த் அதிகமான 16 அடி அகலம் போடுறீங்க, சென்ட்ரா கம்பு உண்டுங்க அப்படின்ட்டு. பட் நான் நேரில் போய் பார்த்ததுக்கப்புறம் அது தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு மரம் நல்லா பெரிய பெரிய மரமாகவும் நல்லா ஹெவியாகவும் போட்டிருந்தாங்க. இந்த எவ்வளோ வெயிட்டும் தாங்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அதனால் மறுபடியும் அவங்க கம்பு உண்டை தேவையில்ல அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. நல்லா ஸ்ட்ராங்காகவே மரம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா லேசான சாக்கு தான் போட்டிருந்தாங்க. கல் வந்து ஒரு 2 அடி ஹைட்டுக்கு வந்து சுற்றி ஆலா பிளாக் கல்லை வச்சு கல் கட்டியிருந்தாங்க. எதுவும் கரையான் இறையான் ஏறாமல் இருக்கிறதுக்காண்டி கல் கட்டி அதில் வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு சுற்றி ஜன்னல் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு 1.5க்கு 1.5 சைஸில் வந்து 10 ஃபீட்டுக்கு ஒரு ஜன்னல் அப்படின்ற மாதிரி கால்குலேஷனில் ஒரு ஜன்னல் போட்டிருந்தாங்க. மணல் கிடைக்கல அப்படின்ற காரணத்தினால எம்சாண்ட் தான் போட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் மணல் எங்கேயும் கிடைக்கிறதில்ல, இருந்தாலும் எம்சாண்டு போடுறதுக்காண்டி கீழே சதுதி விட்டதுக்காண்டி எம்சாண்ட் போட்டிருந்தாங்க. அதேமாதிரி வயரிங் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து பைப் லைன் போட்டு பண்ணியிருந்தாங்க. ஏன்னா முக்கியமானது இதுதான். மேக்ஸிமம் வயரிங்கில் நிறைய பேர் சொதப்புறோம். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் பட்ஜெட்டில் பண்ணலான்ட்டு. பட் நம்ம கூரை வச்சுருக்கனால வயரிங் பண்ணும்போது கண்டிப்பாக பைப் லைன் போடுறது பெஸ்ட்டு. நம்ம ஃபார் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு தான் போயிருந்தோம். எப்பயும் போல் 4A for தான். ஸோ இதுதான் பெஸ்ட்டு. பல தடவை பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். சி டைப்பில் போடுறது பேர் ஃபார் கிடையாது, அது வந்து ஒரு ஸ்ப்ரிங்க்லரு. இதுதான் ஃபாகர் அப்படின்றது இந்த மாதிரி தான். ஸோ இந்த ஃபாகர் தான் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்ட்டு ஃபுல்லாமே இந்த செட்டுக்கு மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 36 ஃபாகர் கிட்டே வந்துருச்சு. ஸோ 36 ஃபாகர் கிட்டே நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம்.
எப்பயும் போல் ஃபார் இன்ஸ்டால் பண்ணும்போது முக்கியமான ஒன்று, ஃபாகர் வந்து பெட்டுக்கு மேலே வரணும். அதே மாதிரி மரத்துலையும் தண்ணி அடிக்கக்கூடாது. ஸோ மரத்தில் தண்ணி அடிச்சிச்சு அப்படின்னா அந்த மரம் சீக்கிரமாக போயிடும். அதனால் மரத்துக்கு தண்ணி அடிக்காத அளவுக்கு கரெக்டாக ஃபிட் பண்ணி அந்த ஃபாகர் போட்டு கொடுக்கணும். அதேமாதிரி சாக்குக்கு தனித்தனியாக ஒரு ஸ்ப்ரிங்க்லர் போட்டு கொடுத்துருந்தேன், சாக்கும் நனைகிறதுக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக் டோட்டலாகவே இது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். ஸோ அதனால் வந்து ஆட்டோமேட்டிக்காக சாக்கு ஃபாகர் எந்தெந்த நேரத்தில் தேவையோ அந்த நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக நனைகிற மாதிரி ரெண்டுக்குமே செட் பண்ணி கொடுத்து ரெண்டுக்குமே ஆட்டோமேட்டிக்கில் ஒர்க் ஆகிற மாதிரி தான் செட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி வெளியே வந்து கேட் வால் வந்து தனித்தனியாக ஒவ்வொருதுக்கு தனித்தனியாக. முக்கியமானது நிறையா பேர் கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது இதுதான். ஸோ வீடியோ பார்த்து நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் சில விஷயங்கள் சொதப்பி பண்ணுறதுக்கான சில விஷயங்கள் இதுதான். அதாவது நம்ம பெட்டு போட்டு முதல் ஒரு 10 டேஸ்க்கு தண்ணி அடிக்க மாட்டோம். ஸோ அதுக்கேற்றாப்புல உள்ள ஃபார் செட்டப்பும் போடணும். அதுக்கேற்றாப்புல ஆனால் கேட் வால் கொடுத்து நீட்டாக போட்டால் தான் சரியாக வரும். ஸோ அது நிறைய பேர் சொதப்புறீங்க, அதை மட்டும் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டா கால் பண்ணுங்கள். இந்த செட்டுக்கு தேவையான மோட்ரு வந்து ஒரு 1 HP motor வரையும் தேவைப்பட்டுச்சு. மோனோ பிளாக்கில் சென்ட்ரிஃபிகல் மோட்டருன்பாங்க, ஹை ஸ்பீடு. ஸோ அதில் வந்து ஒரு 1000 லிட்டர் டேங்க் வச்சு ஃபுல்லாகவே செட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸில் அந்த மோட்டர்லேருந்து தண்ணி எடுக்கிறோம் அப்படின்றது முக்கியம். ஸோ அதை வச்சு தான் நீங்கள் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி மோட்ரு செலக்ட் பண்ண முடியும், எந்த ப்ரெஷர் தேவை அப்படின்ட்டு. ஃபில்ட்ரு, ஸ்க்ரீன் ஃபில்ட்ரு தான் போட்டு கொடுத்துருக்கு. ஃபில்ட்ரு இல்லாமல் போட்டால் நிறையா அடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ஸ்க்ரீன் ஃபில்ட்ரு போட்டு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஃபில்டர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு 10 டேஸ் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். உங்களோட டஸ்ட்டு வரதை பொறுத்து. டஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருந்தால் 1 மந்த்துக்கு வந்து, கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஆவரேஜாக பார்த்து க்ளீன் பண்ணணும். ஃபாரு வந்து ஆக்சுவலாக உள்ளே அப்போதைக்கு லைட் சிஸ்டம் கிடையாது. லைட் போட்டிருந்தாங்க. பட் அவங்களுக்கு 3A1 supply எழுதி கொடுத்தனால இன்னும் சப்ளை வராதனால டெம்பரவரியாக மோட்டர் மட்டும் வீட்டுக்காரில் நம்ம செக் பண்ணோம். ஃபாகர் நல்லாவே ஃபாகாகவே வந்துச்சு. பட் நம்ம லைட்டில் ஆனால் அதை கிளியராக வீடியோ எடுக்க முடியல. ஓரளவுக்கு பரவாயில்ல தான் எடுத்திருந்தோம். ஸோ இதில் பார்த்தாலே தெரியும் நல்லா மிஸ்ட்டாக வந்திருக்கும். எந்த ஒரு வாட்ரு ட்ராப் இல்லாமல் நல்லா மிஸ்ட்டாகவே வந்து டோட்டலாகவே வந்து இருந்துச்சு. ஃபார் உங்களுக்கு தெரியுது. லைட் போட்டு எடுத்தால் இன்னும் கொஞ்சம் கிளியராக இருந்திருக்கும். பட் நமக்கு உள்ள லைட் சிஸ்டம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. 3A1 service இன்னும் வராதனால உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு kalan pannai போடுறவங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே இபி சர்வீஸ்க்கு எழுதி கொடுத்துருங்க. ஸோ அப்போ தான் இபி சர்வீஸ் வர்றதுக்கு வர வர ரொம்ப டிலே ஆகுது. சீக்கிரம் வர்றதுக்கு அதுதான் ஒரே வழி. ஸோ இந்த பண்ணை பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக அதோட செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 லட்ச ரூபா வரை இதுக்கிட்ட நியர்பை இதுக்கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னாங்க. இது கம்ப்ளீட் பண்ணும்போது எப்படியும் ஒரு 2 லட்ச ரூபா சம்திங் ஆயிரும். 2 லட்ச ரூபா ஆயிரும். ஏன்னா கிட்டத்தட்ட 550 ஸ்கொயர் ஃபீட் தான் வரும். அதனால் 2 லட்ச ரூபா கிட்ட இதோட செலவு வந்துடும். kalan pannai போடும்போது கரெக்டாக போடுங்க. இந்த மாதிரி தார்ப்பாய் நீங்கள் போடணும்னு நினச்சி போடாதீங்க. உங்கள் தென்னை மரத்துக்குள்ளே இருக்குது, ப்ளஸ் ஏரியாவும் நல்லா கூலிங்கான ஏரியா, அதனால் போட்டிருக்காங்க. ஸோ இது போக kalan pannai பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா வேறு டீட்டெயில் வேணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சீட்ஸ் தேவைப்பட்டாலும் இல்லை kalan pannai பற்றின ட்ரைனிங் தேவைப்பட்டாலும் மறக்காம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.